தமிழக ஆளுநர் அவர்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் அனைவரும், மூத்த கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இன்று சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்தோம். ஏனென்றால் இப்பொழுது இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றிருக்கின்ற இந்த விஷச்சாராயத்தினால் மக்கள் இறந்து கொண்டிருப்பதும், பல நூற்றுக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்திருப்பதும், தமிழக அரசு அதை இட்டு செல்லுகின்ற முறை சரியாக இல்லை என்பதுதான் எங்களது கருத்து. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனால் மாநில அரசை தாண்டி அவர்கள் எந்த எதையும் கண்டுபிடிக்கப் போவதில்லை. அதனால் சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று, விசாரணை வேண்டும் என்பதுதான் எங்களது தீர்க்கமான ஒரு கோரிக்கை. அதை இங்கே நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே மாதிரி அங்கே சிகிச்சை பெற்று வருபவர்களில் பல பேர் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள். பல பேர் இன்னும் அபாயகரமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜிப்மர் மருத்துவமனைக்கு சில பேர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆக எந்த மருத்துவமனையில் யார் சிகிச்சை பெறுவது என்பதில் கூட குழப்பம் நிலவி இருக்கிறது. புதன்கிழமைதான் இங்கே இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று வெளியில் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் செவ்வாய்க்கிழமையே அதிகமான பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார்கள். இதை மாவட்ட நிர்வாகம் கண்டுபிடிக்க தவறிவிட்டது. அது மட்டுமல்ல, அடுத்த நாள் கலெக்டரோடு உட்கார்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்எல்ஏவும் உட்கார்ந்து இதை மறைத்திருக்கிறார். கலெக்டர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று கலெக்டரை மாற்றி இருக்கிறார்கள். சஸ்பெண்ட் செய்யல, அவரை மாற்றி இருக்கிறார்கள். எஸ்பிஐ சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு அமர்ந்து பொய் பொய்யை சொன்ன எம்எல்ஏ மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆக இந்த அளவிற்கு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அரசியல் ரீதியாகவே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த பாராபட்சம் நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, இங்கே அவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த துறையின் அமைச்சரோ இல்லை என்றால் முதலமைச்சரோ அங்கே சென்று பார்க்க வேண்டும் என்று கூட நினைக்காதது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் உள்ள மக்களை மதிக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதே போல இதை ஜனநாயக நாட்டில் ஒரு குற்றம், ஒரு பிரச்சனை ஒரு மாநிலத்தில் நடந்தது என்றால் அதை கண்டிப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது அவர்கள் போராடுவதற்கு அனுமதிக்கவில்லை. அவர்கள் போராட்டத்திற்கு செல்வதற்கு முன்னாலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் காவல்துறையினரால் மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள். பெண்கள், ஏனென்றால் இது எரிசாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் பற்றியது, அதனால் பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள். பெண்கள் கைதாகி இருக்கிறார்கள் என்று கூட பாரா பாராமல் பத்து மணி வரைக்கும் அவர்களை வைத்து அதற்கு பின்பு அவர்களை விடுதலை செய்திருக்கிறார்கள். அவர்களை மிக மோசமாக நடத்தியிருக்க ஒரு அரசியல் கட்சி நிர்வாகிகள் போல இல்லாமல் குற்றவாளிகள் போல நடத்தி இருக்கிறார்கள். இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதையெல்லாம் குறித்து நாங்கள் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் சொல்லியிருக்கிறோம்.
வேற என்னென்ன கொடுத்துருக்கீங்க மேடம்?
சொல்லிட்டு ஏற்கனவே சிபிஐ மெமரண்டம் கொடுத்துருக்கோம்.
மெமரண்டம் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
மேடம், சிபிஐ
கவர்னரை வந்து அங்க பார்க்கணும், அவங்க நேரடியா வந்து மக்களை சந்திக்கணும், அந்த மாதிரி எதனா கோரிக்கை என்ன சொல்லுங்க?
இல்ல, நாங்க எங்களோட கோரிக்கையை நாங்க கொடுத்தோம். ஏன்னா கவர்னர் தான் உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர் இங்கே. அதனால அவரை வந்து அவர்கிட்ட இந்த மாநிலத்தில் இவ்வளவு நடக்கு, அவரும் வருத்தத்தை தெரிவித்தார். ஆனா எங்களோட கோரிக்கை நாங்க கொடுத்திருக்கிறோம்.
மேடம், மாநிலத்தில் ஒரு வழக்கை விசாரிப்பதற்கு மாநில அரசினுடைய அனுமதி பெற வேண்டும் சிபிஐ அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இது சம்பந்தமா ஏதோ ஆளுநருக்கு வந்து முறையிட்டு
இல்ல, அதுதான் நாங்க அதனாலதான் ஆளுநர்கிட்ட கொடுத்திருக்கோம். ஏன்னா ஏன் சிபிஐ வேணான்னு சொல்றாங்க? சிபிஐ உங்களுக்கு மடியில பல பயம் என்னன்னா, கனம் என்னன்னா, சிபிஐ விசாரிச்சுட்டு போட்டோம், ஏன் குற்றவாளிகளை தானே கண்டுபிடிக்க போகிறார்கள், இவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள்? குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட போகிறார்கள். குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அது இவர்களை சார்ந்தவர்களாக இருக்கும் என்பது இவர்களுக்கு தெளிவாக தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அதனால நாம இதற்கு கேட்கிறோம், இத மாதிரி குற்றவாளிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்கப்படுவதும், இந்த மாதிரி குற்றம் பின்பு நடக்காமல் இருப்பதற்கும் தான் சிபிஐ என்கொயரி கேட்கிறோம். இதை ஏன் இவங்க தடுக்கிறாங்க? இவர்களுக்கு என்ன, அப்ப குற்றவாளிகளை இவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். இதைத்தான் நாங்க வந்து சிபிஐ என்கொயரி கட்டாயம் வேணும் அப்படின்றதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கோம்.
ஆளுநர் எதுவும் விளக்கம் எதுவும் கேட்டிருக்காங்க?
மேம், அதே குற்றச்சாட்டை தான் அவங்களும் முன்வைக்கிறாங்க. இப்ப சிபிஐ விசாரிக்கும் பட்சத்துல அவங்க வந்து மத்தியில் ஆட்சியில இருக்க பாஜக ஆதரவா செயல்படுவாங்க, இங்க உள்ளவங்க மேல தேவையில்லாத கைதுகள் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க திமுகவும் அதை முன்வைக்கிறாங்க. அதை எப்படி?
இல்ல, சிபிஐ என்கொயரி இவங்க மட்டும் மத்தல கேட்கறாங்கல்ல, சிபிஐ என்கொயரி இப்ப நீட்ல சிபிஐ என்கொயரி போட்டிருக்கு, தைரியமா தானே போட்டிருக்காங்க, குற்றவாளிகள் கண்டுபிடிக்க வேண்டும்ன்றதுக்காக தானே. அதனால எல்லாமே இவங்க யூகத்தின் அடிப்படையில் இவங்க சொல்ல முடியாது. பயம் இல்லை என்றால், ஏனென்றால் சிபிஐ என்கொயரி வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை, அரசியல்வாதிகளின் கோரிக்கை மட்டும் இல்ல. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதில் பொதுமக்களும் குறிப்பாக இருக்கிறார்கள். அதனால இது முற்றிலும், அதாவது இவங்க எல்லாத்தையும் அரசியலாக்குவாங்க, ஆனா இது அரசியலாக்க கூடாதான். நான் இதுக்கு முன்னாலே அவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்னென்னலாம் அரசியலாக்குனாங்கன்னு மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால இன்று முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிறது, குற்றத்தை மறைக்க பார்க்கிறது. குற்றவாளிகள் அவர்கள் முற்றிலுமாக அவர்கள் தொடர்புடையவர்களாக இருப்பதனால் சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஏன் எல்லாவற்றிற்கும் மேலாக ஏன் முதலமைச்சர் அந்த இடத்திற்கு போகலன்னு நான் கேட்கிறேன். ஒரு முதலமைச்சர் போய் இத்தனை இறப்புகள் நடந்திருக்கிறது, ஒரு ஆறுதல் சொல்லதுக்கு முதலமைச்சர் போக மாட்டாரா? துறை அமைச்சர் போக மாட்டாரா? துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று அவர் உடனே விலக வேண்டும். ஏன்னா அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை அவர் என்ன அமைச்சராக தொடர்வதற்கு.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேடம், ஒரு மணி நேரம் சந்திப்பு மேடம், ஒரு மணி நேரம் சந்திப்பு.
மேம், கடந்த கடந்த முறை
ஆளுநர் என்ன உத்தரவு கொடுத்திருக்காங்க உங்களுக்கு? என்ன ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க?
இல்ல, நாங்க இதோட இதோட இது இது தீவிரத்தை பொறுத்து எங்களோட என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கிறது நாங்கள் விவாதித்தோம், அவ்வளவுதான்.
மேம், இதே மாதிரி தான்.